எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் Bapu's Scientific Astrology சேனலின் மகர ராசி அன்பர்களே, உங்களை டிசம்பர் 2024 இதற்கான இந்த மாதத்திற்கான பொது பலன்களுக்கு அன்போடு வரவேற்கிறேன். உங்களுடைய ராசி மகரம், லக்னம் எதுவாக இருந்தாலும் பொதுவாக பொருந்தி வரும்படியாக இந்த பலன்களை கணித்து உங்களுக்கு தருகின்றேன். பொது பலன் என்று முழுவதுமாக அந்த காலகட்டத்திற்கு இருக்கும். அவ்வப்போது கிரகங்கள் தரக்கூடிய அனுகூலங்கள் அல்லது அனுகூலமற்ற நிலைகளிலே எப்படி சாத்தியமான நிலைகளை பெறுவது என்று பதிவுகளில் தொடர்ந்து தந்து கொண்டிருக்கின்றேன். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். உங்கள் அனைவருக்கும் எனது உளம் கனிந்த புத்தாண்டு வாழ்த்துக்கள். 2025 உள்ளபடியே மிக அற்புதமாக சந்தோஷ நிலைகளிலே உங்களுக்காக பூக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். இது ஒரு புத்தம் புதிய பொற்காலமாக அமைத்துக் கொள்வதற்கு எல்லா வழிவகைகளையும் நீங்கள் தேடினால் அந்த வழிகள் உங்களுக்கு இயற்கையிலே அமைத்து தரக்கூடிய கிரகநிலை. டிசம்பர் 2024 பொறுத்தவரை ஒரு முதல் பாதி அப்படி ஒரு சுமார் நிலையிலே சென்றாலும் கூட இரண்டாவது பாதி, அதாவது சூரியனானவர் பெயர்ச்சி செய்து உங்களுடைய 12ஆம் இடத்திற்கு வந்த பின்பு 16 டிசம்பர் 2024க்கு பின்பாக மிகப்பெரிய ஒரு ஏற்றத்திற்கான வழிவகைகளை, எதிர்பாராத லாபங்கள் அது பல வழியிலே இருக்கும். உங்களுடைய விஷயங்களிலே ஏதும் வராதிருந்த பணம், அடைக்கப்பட்ட வழி என்று நினைத்திருந்த இடங்களிலிருந்து உங்களுக்கு அற்புத நிலைகள் வரும். அரசு சார்ந்த அனுகூலங்கள் கிடைக்காது என்றிருந்த அந்த நிலை மாறி அனுகூலங்கள் கிடைக்கும். இப்படி உங்களுக்கு பல நிலைகளிலே வெற்றியை விபரீத ராஜயோகமாக அள்ளித்தரக்கூடிய அமைப்பை சூரியன் என்பவர் உங்களுக்கு தந்துவிடக்கூடிய அமைப்பு. ஆனால் துவக்கம் என்பது சூரியன் 11ஆம் இடத்திலே புதனோடு இணைந்து, அந்த புதன் என்பது எப்படி இருப்பார் என்றால், புதனானவர் சற்று வக்ரம் பெற்றிருப்பார். புதனானவர் வக்ரம் பெற்றாலோ மறைந்தாலோ நிறைந்த தனலாபம் தான் உங்களுக்கு. இந்த மாதத்தினுடைய துவக்கத்திலேயே ஒரு அமானுஷ்ய சக்திகளோடு பிறக்கும். அதை உணர்ந்து செயல்படும் போது வெற்றி என்பது இருக்கும். இரண்டாம் இடத்திலே சனி பகவான் அவர் நவம்பர் மாதம் 14 அதிலே வக்ர நிவர்த்தியானார். இப்போது நேர்கதியிலே முழு பலனையும் தருவார். இதுவரை பேச்சிலே ஏதேனும் தடை, அதனால் ஏற்படக்கூடிய பிரச்சனை ஏதேனும் இருந்தாலும் கூட அவற்றையெல்லாம் விலக்கி இப்போது உங்கள் பேச்சிலும் கூட ஒரு இனிமையை தரக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும் என்பது நிச்சயமாக அமையும். 12ஆம் இடம் சொல்ல போனால் சுக்கிரன் என்பவர் உங்களுக்கு 12ஆம் இடத்துல இருப்பவர். மாத துவக்கத்திலேயே ராசிக்கு வர, அதாவது மாதத்தினுடைய முதல் 1-2 நாட்களிலேயே மகர ராசியிலேயே சுக்கிரன் வருவார். சுக்கிரன் மகரம் என்பது அப்படி ஒரு பொருத்தம், யோகத்தை அள்ளித்தரக்கூடிய கிரகம். ஆகையினால் உங்களுடைய ஒரு மாணவர்களாக இருக்கிறீர்கள் என்றால் உங்களுடைய கல்வி வாழ்க்கை மிக அற்புதமாக அமைத்துக் கொள்வதற்கு, அதனால் ஒரு என்ஜாய்மெண்ட் என்ன, நல்ல படிப்பு, நல்ல மதிப்பெண், அதனால் அடுத்த நிலை கல்வியிலே ஒரு மதிப்பு, நன்மதிப்பு ஏற்படக்கூடிய ஒரு மாதமாக அமையும். அதே சமயத்துல கேளிக்கைகள் போன்ற விஷயங்களில அதிகமாக மனதை ஈடுபடுத்தாமல் இருப்பது மிக முக்கியம். உங்களுடைய சிந்தனை மொத்தமே டைம் பாஸ் என்பதே கல்வியாகவே வைத்துக் கொள்ள வேண்டும். அப்படி என்றால் வெற்றி என்பதுதான் உங்களுக்கு நிச்சயம் உறுதிப்படக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதே போல் உங்களுடைய நாட்டம் என்பது உங்களுடைய வியாபாரம் தொழிலில் ஈடுபட்டு இருப்பவர்களுக்கு அதுல நாட்டம் என்பது அதிகமாக இருக்கும். நாட்டம் என்பது சாதாரணதாக இல்லை, மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை கிடைக்க பெறக்கூடிய அமைப்பில் இருக்கும். இந்த மாதத்திலே முக்கிய கிரகங்கள் என்று சொல்ல போனால் ராகு மிக சாதகமான பலன்களை உங்களுக்கு தருவார். மிக அற்புதம் என்னவென்றால் 30 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டுமே நடக்கும் அதிசயம் என்று சொல்ல வேண்டும் என்றால் ராகு சனி பகவானுடைய நட்சத்திரத்துல ஒரு மாற்றம் இருந்தால் மிகப்பெரிய ஏற்றத்தை தந்து விடுவார். அதுவும் மூன்றாம் நிலையிலே ராகு. சனி பகவான் சதயச்சனியாக ராகுவினுடைய நட்சத்திரத்துல இங்கும் இதுவரை நடக்காத விஷயங்களை ஒரு சிறிய சீர்திருத்தத்தின் மூலமாக மிகப்பெரிய வெற்றியை பெற்றுவிடலாம். அதேபோல் ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்துல கேது இரு நிலைகளில், ஒன்று கேது குருவினுடைய பார்வை, உங்களுடைய ராசிக்கு பஞ்சமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குருவினுடைய பார்வை பெற்று அவர் உங்களுக்கு ஒரு ஞானத்தை, பாக்கிய நிலைகளை, அதிர்ஷ்டத்தை எப்படி வரவழைத்துக் கொள்வது உழைப்பின் மூலமாக என்ற அந்த ஞானத்தை தரக்கூடிய நிலை. ஆகினாலே அதிலும் வெற்றிக்கான வழிகளை நீங்கள் தேடலாம். திடீர் அதிர்ஷ்டம், அன்எக்ஸ்பெக்டட் லக் என்பது மாதத்தினுடைய பிற்பகுதியிலே டிசம்பர் 16க்கு மேல் இருக்கும் என்று ஏற்கனவே சொல்லி இருக்கின்றேன். ஆகையினாலே இதற்கு வாய்ப்பு. மேலும் இந்த உத்திர நட்சத்திரத்திலே செல்லக்கூடிய கேது பகவான் அங்கும் ஒரு சிறிய மாற்றம், இதுவரை தவறாகவே இருக்கிறது, எதுவும் சரியாக இல்லை என்றால் ஒரு சிறிய மாற்றத்தின் மூலமாக ஏற்றம் தரும். இப்படி முக்கிய கிரகங்கள் எல்லாம் ஒரு சிறு திருத்தத்தின் மூலமாக ஒரு சீர்திருத்தம் ஏற்பட்டு சீர்கேடுன்ற நிலையெல்லாம் போய் சீர்மிகும் நிலைக்கு வரக்கூடிய அமைப்பை தந்து விடுகிறது. ஆகையினாலே இது அற்புதமான மாதமாக இந்த டிசம்பர், இந்த 2024 ஆங்கில மாதத்தின் கடைசி மாதம் அற்புதமாக உங்களுக்கு புத்தாண்டிற்குள் உங்களை சந்தோஷமாக ஒரு மனநிலையை நீங்கள் சந்தோஷமாக வைத்திருப்பதற்கான பல நிலைகளை தரும். உடல் நலம் குன்றியிருந்தவர்களுக்கு உடல் நலம் மேம்படுப்பதற்கான பல சாத்தியக்கூறுகளை இந்த மாதம் தருகிறது. கிரக நிலைகள் அற்புதமாக கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. உங்களுடைய ராசிநாதன் இரண்டாம் நிலையில இப்போது பலம் பொருந்தியவனாக வக்ரகதி எல்லாம் நிவர்த்தி. அவன் வக்ரகதியில இருக்கும்போது மகர ராசி அன்பர்களுக்கு ஏதோ ஒரு படாத பாடை படித்து இருக்கக்கூடிய ஜென்மசனி போன்ற நிலையெல்லாம் இப்போது சற்றென்று மாறி அந்த நிலையே அற்புதமாக மாறக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். இருந்தாலும் கூட இரண்டாம் இடத்து சனி பகவான் பணத்தை அதிகம் சம்பாதித்து நீங்கள் கையிருப்பாக வைத்துக் கொள்வதற்கு கூடுதல் உழைப்பு என்பது உங்களிடம்.
அவசியம் தேவையாக இருக்கும். இந்த மாதத்துல பொருளாதார ரீதி நிதி பணம் பொறுத்தவரையில சற்று சில நிலைகளில ஏற்ற இறக்கங்கள் இருக்கக்கூடிய அமைப்பு இருந்தாலும் எதிர்கொண்டு வெற்றிக்கான வழிகளை நீங்கள் தேடி தொடர்ந்து உழைக்கும் போது வெற்றி நிச்சயம் உங்களுக்கு. உங்களுடைய வாழ்க்கையில வளர்ச்சி என்பது இப்போது மெதுமெதுவாக ஏற்படும். திடீரென்று இந்த சினிமாவில் நடப்பது போல் திடீரென்று பார்த்தால் மிகப்பெரிய கோடீஸ்வரன் என்று அல்ல. இப்போது ஏற்படக்கூடிய மாற்றங்கள் வருங்காலத்திலே சிறு சிறிதாக கட்டமைக்கப்பட்டு சில வருடங்களில மிகப்பெரிய ஒரு நல்ல நிலைக்கு பொருளாதாரம் என்றாலும் பணம் என்றாலும் வீடு வாகனங்கள் சேர்க்கை என்றாலும் நிச்சயமாக ஏற்படுத்தி தரும். கடன் அதிக வட்டிக்கு வாங்குவதோ அல்லது கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையிலே ஏதேனும் ஒரு தொழிலில் சிக்கினீர்கள் என்றால் அதில் உடனடியாக அதிலிருந்து வெளியேறக்கூடிய மாதமாக இது அமைகிறது. நிச்சயம் அதை செய்யுங்கள். தொழில் தொடர்பான விஷயங்களில சனி பகவான் அந்த அளவிற்கு மிகப்பெரிய சாதகம் தருவதற்கு வாய்ப்பில்லை டிசம்பரில். ஆகையினால மிகப்பெரிய பொருளாதாரத்தை கொண்டு போய் வீட்டில் உள்ள நகை பணமெல்லாம் விற்று ஒரு புதிய தொழில் துவங்குகிறேன் என்று சிக்கக்கூடாது. அதே சமயத்துல இந்த டிசம்பர் 2024 ஒரு பார்ட்னர்ஷிப் விஷயத்திலே ஒரு நண்பரோடு இணைந்து எல்லாவற்றையும் சரியாக பேசி எது லாபம் எப்படி செய்ய வேண்டும், லாபம் என்றால் எப்படி பிரித்துக் கொள்ள வேண்டும், நஷ்டம் என்றால் எப்படி அதை சீர் செய்ய வேண்டும் என்று எல்லாவற்றையும் பகிர்ந்து தெளிந்து சரியான உடன்படிக்கை சரியான ஒப்பந்தத்தோடு நீங்கள் ஒரு புதிய தொழிலை பார்ட்னர்ஷிப் துவங்கினால் நிச்சயமாக அது சாதகமாக இருக்கும். ஆனால் அட்வைஸ் என்னவென்றால் அது அத்தியாவசியமாக ஒரு பார்ட்னர் கூட ஒருவர் இருக்க வேண்டும். சம்பளம் கொடுத்து வைத்திருப்பதற்கு பதிலாக அவரும் பணம் போட்டிருந்தால் பிரச்சனை இருக்காது என்ற நிலையில் இருந்தால் மட்டும் பார்ட்னர், இல்லை என்றால் மகரத்திற்கு பார்ட்னர்ஷிப் ஒத்து வராது. அரசு வேலையோ அல்லது சம்பளத்திற்கு வேலை செய்கிறீர்கள் என்றால் இப்போது நீங்கள் இருக்கக்கூடிய நிலையில மேலதிகாரிகள் அல்லது ஓனர் முதலாளிகளோடு சற்று கவனத்தோடு இருக்க வேண்டும். விட்டு கொடுத்து செல்வதுதான் சிறப்பு ஏற்படுத்தும். காரணம் என்னவென்றால் இந்த கேது 9ஆம் நிலையில என்னதான் குருவினுடைய பார்வை பெற்று உத்திர நட்சத்திரத்தில் சிறப்பு தான் என்றாலும் கூட 9ஆம் இடத்து கேது என்று அந்த பயணம் தருவார். ஏதோ ஒன்று சற்று ஒரு சாமியார் போன்ற ஒரு மனநிலை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதனால ஆன்மீகத்திலே அதிக நாட்டம் என்பது இருக்கு. சனிக்கிழமைகளிலே தவறாது உங்கள் இல்லங்களுக்கு அருகிலே ஆஞ்சநேயர் கோயில் இருந்தால் வழிபடுவது, இல்லை என்றால் உள்ளத்திலும் கூட ஆஞ்சநேயர் வழிபாடு என்பது சிறப்பை ஏற்படுத்தும். செவ்வாய் இந்த டிசம்பர் முழுக்க அவர் நீச்சம் பெற்றிருப்பார். அவர் அது மட்டுமல்ல வக்ரம் பெற்றிருப்பார். ஆகினாலே உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்திற்கும் லாபத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் உங்களுடைய 7ஆம் இடத்திலே சென்று நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய நிலையினால் உங்களுடைய வாழ்க்கை துணையினுடைய உடல்நலம், உங்களுடைய தாயாரினுடைய உடல்நலம், உங்களுடைய சகோதரர் உங்களோடு மூத்தவர்கள் உங்களோடு வீட்டிலே இருந்தால் அவர்களோட உடல்நலம் சார்ந்த விஷயங்களில் சற்று கூடுதல் அக்கறை, கூடுதல் பொறுப்பு என்பது உங்களுக்கு நிச்சயமாக தேவை.
குடும்பம் சார்ந்த விஷயங்களிலே மனம் ஏதோ ஒன்றை செய்ய வேண்டும் என்று தொடர்ந்து சிந்திப்பதன் காரணமாக இந்த மனதிலே அமைதி சற்று குறையக்கூடிய அமைப்பு இருக்கும். அதனால் யோகா, தியானம் போன்ற நிலை அல்லது ஏதேனும் ஒரு எளிய மந்திரத்தை அவ்வப்போது ஏதேனும் மன வருத்தம் என்றால் சொல்வது சிறப்பை ஏற்படுத்தும். இந்த மாதத்தில் உங்களுக்கு அனுகூலமான விஷயங்கள் என்றால் உங்களுடைய வாழ்க்கை துணையினுடைய தாய் தந்தையாரின் வழியாக வரக்கூடிய, அதாவது மாமனார் மாமியார் மூலமாக ஏதேனும் சில நற்செய்திகள் கிடைக்கக்கூடிய, நற்பயன்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பை இந்த மாத கிரகநிலைகள் காட்டுகிறது. வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு பல நிலைகளிலே வெற்றிக்கான வழி இருக்கும். ஆனால் எதிரிகளின் மீது, போட்டியாளர்களின் மீது மிக கவனம் தேவை. சாதாரணமாக நீங்கள் ஒரு வியாபாரத்தில் இருக்கிறீர்கள் என்றால் இது மிக நன்றாக மாறக்கூடிய அந்த சூழ்நிலை இருக்கும். ஆனால் போட்டியாளர்களிடம் கவனமாக இருந்து அந்த போட்டிக்கு நீங்கள் ஏதுவாக, இந்த போட்டிக்கு நீங்கள் சவாலிடும்படியாக ஏதேனும் ஒரு செயலை, புதிய யுக்திகளை பயன்படுத்தினால் மட்டும் வெற்றி. ஆனால் தனலாபம் கிடைப்பதற்கு மாதத்தினுடைய ஆரம்பத்திலே தொழில் வெற்றிக்கான, தொழில் வியாபாரம் வெற்றிக்கான அருமை என்பது சூரியனும் புதனும் இணைந்துள்ள 11 இருப்பது, குருவினுடைய பார்வையை பெறுவது. ஏதேனும் அரசியல் சார்ந்த விஷயத்தில இருக்கிறீர்கள் என்றால் இப்போது புதிய விதமான ஒரு தெம்பு, உற்சாகம் இருக்கும். அதனால் வெற்றிக்கான வாய்ப்பு என்பது நிச்சயமாக இருக்கும். காதல் சார்ந்த விஷயத்தில ஏதேனும் கருத்து வேறுபாடு என்பது வருவதற்கான வாய்ப்பு என்பது இருக்கும். ஏனென்றால் சுக்கிரன் உங்களுடைய ராசியிலேயே இருக்கிறார். இந்த சுக்கிரன் ராசியிலேயே இருந்தாலும் கூட செவ்வாய், நீச்ச செவ்வாயினுடைய பார்வை இருக்கிறது. ஆகையினாலே கவனமாக இருக்க வேண்டும். அதே போல் மாணவர்கள் படிக்கக்கூடிய விஷயத்திலே கவனமாக இருந்தால் மிகப்பெரிய வெற்றி வருவதற்கு வாய்ப்பு என்று சொன்னேன். அதே போல் படிப்பை தவிர வேறு ஏதேனும் கேளிக்கைகளில் ஈடுபட்டால் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம், பைக் ஓட்டுவது, அந்த பைக் என்றாலே இரு சக்கரம், அதுல ஒரு சக்கரத்தை ஓட்டி பார்க்கலாம் என்று சொன்னீர்கள் என்றால் அதுல நீங்கள் சக்கரத்திலே அமர்ந்து செல்லக்கூடிய அமைப்பு கூட ஏற்பட்டுவிடும். ஆகையினாலே வீர விளையாட்டுக்களை நீங்கள் முற்றிலுமாக தேவையற்ற வீர விளையாட்டுகளை கைவிடுவது என்பது மிக முக்கியம். உடல் நலத்தை பொறுத்தவரை சிறு சிறு உபாதைகள் தோன்றக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். ஏனென்றால் ராசிநாதன் இரண்டாம் இடத்துல ஆட்சி வலுவோடு இருக்கிறார். ஆகையினாலே இதற்கு முன்பு இருந்த உடல்நல சோர்வு அது போன்ற விஷயங்கள் எல்லாம் மீண்டும் தென்படுவதற்கான வாய்ப்பில்லை. இருந்தாலும் கூட கடின உழைப்பு தேவையாக இருக்கிறது. ஏனென்றால் வளர்ச்சி என்றாலே உழைப்பு என்பது இருக்கும், அலைச்சல் என்பது இருக்கும். மூன்றாம் இடத்து ராகு ஒரு முயற்சிக்கு மிகப்பெரிய வெற்றியை தருவார் என்றால் நீங்கள் கிடந்த இடத்திலே கிடந்தால் தரமாட்டார். அதற்காக அங்கிங்கு செல்லக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். அதே சமயத்திலே மூச்சு பயிற்சி மிக மிக முக்கியம். பிராணாயாம் என்று சொல்வார்கள். அது தினமும் முடிந்தவரை அதற்கு உட்பட்டு எப்படி செய்ய வேண்டுமோ நல்ல குருவிடம் கேட்டு செய்வது சிறப்பை ஏற்படுத்தும். இந்த டிசம்பர் 2022 பொறுத்தவரை கிரகங்கள் பல நிலைகளிலே அனுகூலமாக இருக்கும். கைப்பணம் தங்குமா என்றால் கைப்பணத்தை நீங்கள் நிச்சயமாக நீண்ட நெடுங்காலத்திற்கு சேர்த்து வைக்கக்கூடிய அமைப்பை இது தருகிறது. முடிந்தவரை உங்களுடைய பணம், ஒருவேளை அதிகப்படியான பணம் அதிர்ஷ்டமாக வரக்கூடிய வாய்ப்புகளில் வந்தால் தங்கம், நிலம் என்று முதலீடு செய்வது சிறப்பு. சிலர் சொல்வது புரிகிறது, செலவுக்கே பணம் இல்லை என்று. ஆனால் அப்படி அல்ல, வரக்கூடிய காலம் உங்களுக்கு அற்புதத்தை கட்டமைக்கிறது. குரு பகவான் அவர் இருக்கக்கூடிய நிலையில அற்புதமாக உங்களுக்கு ஒரு லாபத்தை தரக்கூடிய நிலை. அந்த லாபம் நிச்சயமாக நீங்கள் நினைத்தபடி வெற்றிக்காக பயன்படுத்தக்கூடிய அமைப்பையும் தருகிறார். அது மட்டுமல்ல, பாக்கிய நிலையில கேது இருந்தாலும் கூட பல நிலைகளிலே இந்த மாதத்தில் நீங்கள் அதிர்ஷ்டத்தை நிச்சயமாக பெற முடியும். அதிர்ஷ்டம் என்பது, அதிர்ஷ்ட காற்று என்பது வீசும். இந்த டிசம்பர் 2024 சற்று கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டிய நாட்கள் என்றால் டிசம்பர் 2, 3, 12, 13, 20, 21, 29, 30 ஆகிய நாட்கள். டிசம்பர் மாதத்திலே சந்திராஷ்டம நேரம் என்று பார்க்கும்போது 20/12/2024 1:59 AM, அதாவது அன்று அதிகாலை முதல் 22/12/2024 12:55 PM மதியம் வரை இருக்கிறது. ஆகினாலே 20, 21 முழுவதுமாக சந்திராஷ்டம தினங்கள். 22 கிட்டத்தட்ட மதியம் 1 மணி வரை சந்திராஷ்டமமாக இருக்கிறது. சந்திராஷ்டம நாட்களிலே புதிய வேலைகளை துவங்காமல் இருப்பது சிறப்பை ஏற்படுத்தும். அது மட்டுமல்ல, இந்த சந்திராஷ்டமம் சில சமயத்துல 8 என்ற எண் அதிர்ஷ்டமாக இருக்கிறது என்று உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் முடிவு செய்திருந்தால் நிச்சயமாக இந்த நாள் அதிர்ஷ்டமாகவே மாறக்கூடியதாக இருக்கும். ஏனென்றால் சிலருக்கு விதிவிலக்கு இருக்கும். விதிவிலக்கு ஆனால் பொதுவான விதியாக மாறுவதற்கு வாய்ப்பில்லை. ஏனென்றால் சந்திரன் அஷ்டம நிலைக்கு செல்லும் போது அந்த அஷ்டம அதிபதி 12ஆம் இடத்துல இருப்பது விபரீத ராஜயோகத்தை தரக்கூடிய மாதமாக அமைகிறது. அப்படி விபரீத ராஜயோகம் தரக்கூடிய மாதத்துல இந்த சந்திராஷ்டமம் ஆகினாலே நிச்சயமாக பொதுவாக மகர ராசி நண்பர்களுக்கு இந்த நாளிலே எடுக்கக்கூடிய விஷயங்கள் நீங்கள் ஏதேனும் ஒன்று தொடங்கினால் அது நீண்ட நெடுங்காலத்திற்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய அமைப்பிலே நிச்சயமாக இருக்கும். எனது அன்பு நேயர்களே, உங்களுக்கு 2025ற்கான அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர் புத்தாண்டு வாழ்த்துக்கள். 30 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஏதேனும் சிறு மாற்றம் மிகப்பெரிய ஏற்றத்தை தரக்கூடிய நிலையில இருக்கக்கூடிய கிரகங்கள் என்று பார்க்கும்போது சனி, கேது, ராகு அற்புதத்தை நிச்சயமாக தரும். எனது அன்பு நேயர்களை தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி.